நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் 1965ஆம் ஆண்டு வெளியாகி தேசிய விருது பெற்ற திருவிளையாடல் திரைப்படத்தின் வைர விழாவை முன்னிட்டு மதுரையில் ரசிகர்கள் தொடர் ஜோதி எடுத்து வந்து அவரது சிலை முன்பு வைத்து மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து சிவாஜி ரசிகர்கள் நடனமாடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.